அனைவருக்கும் வணக்கம். முனைவர் சே நாகஜோதி, இணை பேராசிரியர், தமிழ்துறை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். இன்று நாம் பார்க்க போகிற பாடம் அற இலக்கியம். மக்களினுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துவதற்காக கூறக்கூடிய கருத்துக்கள் நிறைந்த இலக்கியம் அற இலக்கியம். இந்த அற இலக்கியங்கள் சங்கம் மருவிய காலகட்டத்திலே பதினெண் கீழ்கணக்கு என்ற அடிப்படையில் தோன்றியது. பதினோரு நூல்கள் அறநூல்கள். அதில் ஒன்று பழமொழி நானூறு. இந்த பழமொழி நானூறு என்ற பெயரை வைத்தே இதில் நானூறு பாடல்கள் அமைந்திருக்கிறது. கடவுள் வாழ்த்து உட்பட நானூத்தி ஒரு வெண்பாக்கள் அமைந்த பாடல் பழமொழி நானூறு. இதனை பாடியவர் முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது அவருடைய பெயர், அரையன் என்பது சிற்றரசரை குறிக்கும். எனவே முன்றரை அரையனார் என அவருக்கு மிகச் சிறப்பாக பெயர் அமைந்திருக்கிறது. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். இவரது காலம் கிபி நான்காம் நூற்றாண்டு. ஒவ்வொரு பாடலினுடைய இறுதியிலும் ஒவ்வொரு பழமொழி அமைந்திருப்பது இதனுடைய சிறப்பம்சம். முதலில் நாம் ஒன்றாவது பாடலிலிருந்து பத்தாவது பாடல் வரை இருக்கக்கூடிய பழமொழியை குறித்து கருத்துக்களை மட்டும் பார்ப்போம். அடுத்த வகுப்பிலே பாடல்களை நாம் பார்க்கலாம். முதல் பாடல் எதை உணர்த்துகிறது என்றால், சுரம்போக்கி உல்கு கொண்டார் இல்லை, மரம்போக்கி கூலி கொண்டார் இல்லை. இந்த பழமொழியை வைத்து பார்க்கிற போது ஒவ்வொரு மானிடனும் தான் கல்வியினை கற்க வேண்டிய காலகட்டத்தில் கற்க வேண்டும். இதனை உணர்த்துவதற்கு சொல்லப்பட்ட பழமொழிதான் சுரம்போக்கி உல்கு கொண்டார் இல்லை, மரம்போக்கி கூலி கொண்டார் இல்லை. அதாவது ஒரு படகிலே வணிக பொருட்களை ஏற்றுகிறோம். அப்படி ஏற்றுகிற போது ஏற்றுகின்ற நேரத்திலேயே நாம் அதற்கான வரிப்பணத்தை வாங்கிவிட வேண்டும். அதுபோல நம்முடைய இளமை காலத்தில் கல்வி கற்க வேண்டும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு படகு சவாரி செய்கிற போது படகில் ஏறுகிற போதே ஏறுகிறவரிடம் நாம் அதற்கான கூலியை வாங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோல நம்முடைய காலகட்டத்தில் இளமை காலத்திலேயே கல்வியை கற்க வேண்டும் என்று இந்த முதல் பாடல் உணர்த்துகிறது. அடுத்த பாடல் என்னவென்றால் சொற்றொரும் சோர்வு என தொடங்கக்கூடிய பாடல். அதாவது நாம் கல்வி கற்கிற போது தளர்ச்சி இல்லாமல் கற்க வேண்டும். எந்த நேரத்தில் கற்றாலும் நாம் இதுவரை இதை பற்றி நாம் அறிந்து கொள்ளவில்லை அறிந்து கொள்ளவில்லை என்ற எண்ணத்தோடு கல்வி கற்றோம் என்றால்தான் நமக்கு மிக தெளிவு கிடைக்கும். எனவே கற்றோரும் தான் கல்லாதவாறு என்ற பழமொழியை இரண்டாவது பாடல் உணர்த்துகிறது.
மூன்றாவது பாடல் என்னவென்றால், நாம் ஒரு பொருளை கொடுத்து, ஒரு பணத்தை கொடுத்து பொருள் வாங்குறோம். அப்படி வாங்குகிற போது என்ன பண்ணுவோம்? நமக்கு நன்மை கிடைக்கக்கூடிய தன்மையில தான் வாங்குவோம். அது போல ஒரு நூலை நாம் கற்கிற போது நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து கற்க வேண்டும். எனவே இந்த மூன்றாவது பாடல் உணர்த்தக்கூடிய பழமொழி என்னவென்றால், பொருளை கொடுத்து இருளை கொல்லார். ஆக எதையுமே நன்மை கருதி நன்மையான நூல்களை நாம் கற்க வேண்டும் என்று இந்த மூன்றாவது பாடல் உணர்த்துகிறது. நான்காவது பாடல் என்னவென்றால், ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என தொடங்கக்கூடிய பாடல். அதாவது கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எனவே இந்த பாடல் என்ன பழமொழியை உணர்த்துது அப்படின்னா, ஆற்றுணா வேண்டுவது இல். கல்வி கற்ற மிகச்சிறந்த ஒருவர் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அவருக்கு மிகச் சிறப்பு கிடைக்கும். நமக்கு எடுத்துக்காட்டாக அப்துல் கலாம் அவர்களை சொல்லலாம். எந்த நாட்டுக்கு போனாலும் அவரை வரவேற்காத நாடே இல்லை. எந்த ஊருக்கு போனாலும் அவரை மதிக்காத ஊரே இல்லை. இதன் மூலமாக நாம் ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற பழமொழியை மிகச் சிறப்பாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஐந்தாவதாக இருக்கக்கூடிய பழமொழி என்ன சொல்லுதுன்னா, கற்றலின் கேட்டலே நன்று. நாம் ஒரு பாடத்தை திரும்ப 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 கற்கிற போது நமக்குள் தெளிவு கிடைக்காத பட்சத்திலே நன்கு கற்ற ஒருவரிடம் போய் கேட்டு தெரிந்து கொண்டோம் என்றால் மிகவும் சிறப்பு. அது மட்டுமல்ல, வயதான காலகட்டத்திலே நம்மால் வாசிக்க முடியாத ஒரு சூழலிலே மற்றவர்கள் சொல்வதை நாம் கேட்டோம் என்றால் நமக்கு மிக தெளிவு கிடைக்கும். ஆறாவது பாடல் என்ன சொல்லுதுன்னா, உரை முடிவு காணான் என தொடங்கக்கூடிய பாடல். இதில் சொல்லக்கூடிய பழமொழி குலவிச்சை கல்லாமல் பாகம்படும். அதாவது ஒரு தாயின் வயிற்றில் அந்த குழந்தை எப்படிப்பட்ட ஞானத்தோடு வளர்கிறதோ அந்த ஞானம் அந்த குழந்தைக்கு இருக்கும் என்பதை இந்த பழமொழி எடுத்துச் சொல்கிறது. நமக்கு கரிகாற் சோழ மன்னனை சொல்லலாம். அந்த கரிகாற் சோழ மன்னன் தாய் வயிற்றில் இருக்கும் போதே தாயம் எய்தியவன் அப்படிங்கிற சிறப்பு அவனுக்கு உண்டு. அவனை நரைமுடி நீதியை கூறி கூறிய ஒரு சோழன் அப்படின்னு வேற சொல்லுவோம். அதாவது அவன் சிறுவனாக இருக்கிற போதே அவனை ஆட்சியில் அமர வைக்க கூடாது அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அவன் மிகவும் சிறியவனாக இருக்கிற போதே ஆட்சியில் அமர்ந்தான். அப்போது ஒரு பிரச்சனை வருது. ஊரார் வந்து அந்த பிரச்சனையை சொல்றாங்க. அந்த நேரத்துல அவன் சிறியவனாக வந்து தீர்ப்பு சொல்ல வர்றான். அப்போது அந்த மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வயதில் முதியவரால் தான் அந்த தீர்ப்பை நல்ல முறையில் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னதுனால, சரி நாளைக்கு நல்ல அனுபவம் பெற்ற ஒருவர் வருவார் அப்படின்னு கரிகாற் சோழன் சொல்லிட்டு போயிடுறான். மறுநாள் முதியவர் போன்று வேடமிட்டு வந்து அந்த தீர்ப்பினை சரியான முறையில் சொல்லுகிறான். அதன் பிறகுதான் தெரிகிறது, இவன் சிறியவனாகிய கரிகாற் சோழன் என்று. இதன் மூலமாக குலவிச்சை கல்லாமல் பாகம்படும் என்ற பழமொழியை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஏழாவது பழமொழி, ஏழாவது பாடல் என்ன சொல்லுதுன்னா, புலமிக்கவரை புலமை என தொடங்கக்கூடிய பாடல் பாடல் அதாவது பாம்பின் கால் பாம்பறியும் அப்படின்னு அந்த பழமொழி சொல்லுது. அந்த பழமொழியின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அறிவுடையவரை அறிவுடையவரே அறிந்து கொள்ள முடியும். எனவே கற்றவரை கற்றவர்களால் தான் உணர முடியும் என்பதை இந்த பழமொழி வெளிப்படுத்துது. எட்டாவது பாடல் நல்லார் நலத்தை உணரீர் என தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடல் மூலமாக என்ன பழமொழி அப்படின்னா, அயிலாலே போழ்ப அயில். அதாவது அயில்னா இரும்பு. அந்த இரும்பை பதமான இரும்பால் தான் பிளக்க முடியும். இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நல்லவரை, அறிவில் சிறந்தவரை அவர்களை விட அறிவில் சிறந்தவர்களால் தான் அறிய முடியும் என்பதை இந்த பழமொழி மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. பாடல் ஒன்பது, கற்றறிந்தார் கண்ட அடக்கம் என தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடல்ல என்ன பழமொழி இருக்கு அப்படின்னா, நிறைகுடம் நீர் தழும்பல் இல். இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நல்ல கல்வியில் சிறந்த அறிவுடையவர்கள் தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். எப்படி நிறைந்து இருக்கக்கூடிய குடத்துல தண்ணி தழும்பாமல் அப்படியே இருக்குமோ, அது போல கல்வி கற்ற ஒருவர் தம்மை பற்றி பெருமையாக பிறரிடம் பேசிக்கொள்ள மாட்டார்கள் என்பதை இந்த பழமொழி வெளிப்படுத்துகிறது. பத்தாவது பாடல் விதிப்பட்ட நூல் உணர்ந்து வேற்றுமை என தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடல்ல என்ன பழமொழி அப்படின்னா, மதிப்புறத்து பட்ட மறு. அதாவது அறிவில் சிறந்தவர்கள், கல்வியில் ஞானம் பெற்றவர்கள் எந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு பிழை செய்து விட்டார்கள் என்றால் அந்த பிழை, அந்த குற்றம் சமூகத்தினரால் கண்காணிக்கப்படும். அவர்கள் இவர்கள் குற்றம் சுமத்த குற்றத்திற்குரியவர்கள் என்று நினைத்து கொள்ளக்கூடிய நிலை வரும். எனவே கல்வி கற்ற ஒருவர் எப்போதும் குற்றம் இழைத்தல் கூடாது, தவறு செய்தல் கூடாது. எப்படி ஒரு முழு நிலவிலே அந்த சிறு கரை இருக்கிற போது அது நமக்கு எப்படி பளிச்சென்று தெரிகிறதோ, அதுபோல கல்வி கற்ற ஒருவர் தவறு செய்தார்கள் என்றால் நிச்சயமாக அது மிகவும் அவமானத்திற்குரியதாக இருக்கும். எனவே இதை அறிந்து கல்வி கற்றோர் ஒரு நாளும் பிழை செய்யாமல் இருப்பார்கள் என்பதை இந்த பழமொழி அறிவுறுத்துகிறது. ஆக நம்ம இன்னைக்கு பார்த்த முதல் பாடல்ல இருந்து பத்தாவது பாடல் வரைக்கும் என்னவென்றால், கல்வியினுடைய அவசியம், அந்த கல்வியை எப்படியெல்லாம் கற்க வேண்டும், கல்வி கற்கக்கூடியவர் எப்படிப்பட்ட மிகச் சிறப்பிற்குரியவர்களாக சமூகத்தினரால் மதிக்கப்படுவார்கள் என்பதை இந்த பத்து பாடல்கள் மூலமாக பழமொழியால் நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இது எல்லோருக்கும் காலம் காலமாக வெளிப்படக்கூடிய, வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று என்பதை இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். அடுத்த வகுப்பில் இன்னொரு அரை இலக்கியத்தை பார்க்கலாம். நன்றி.